Hi மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா எங்கள் வீட்டுக்கு பக்கம் தான் நிற்கிறோம். நல்லா செம்மையாக இருக்குது. எங்கள் பாப்பா குட்டி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. மழை இந்த புயல் வரும்போது அழகாக இருந்துச்சு, அதே மாதிரி அட்மாஸ்பியர் மறுபடியும் வந்துருச்சு. இந்த இடத்துல கூட பாருங்களேன், தண்ணி நாங்கள் எங்கே வந்தால் மீன் பிடிப்போம். பூச்சி வா, அந்த பக்கம் போவோம். நீ மீன் பிடிப்பல்ல, அங்கேருந்து தண்ணி அப்படியே நேராக அந்த பக்கம் பாஸ் ஆகும். இங்கே நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருப்போம். வீட்டில் கொண்டு இங்கே தண்ணி வத்திருச்சு. இப்போ ரீசெண்டாக தண்ணிலாம் வத்திருச்சு. இந்த இடத்துல தண்ணியே போகல. வத்தின தண்ணியில் நிறைய மீன் கிடந்துச்சு. அந்த மீனெல்லாம் பிடிச்சி நான் எங்கள் வீட்டில் போட்டுட்டேன். ஏன்னா பாவம் அந்த மீன்லாம் செத்து போயிருமே தண்ணி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் கொண்டு பிடிச்சி போட்டு வச்சுருக்கேன். அந்த மீனெல்லாம் வீட்டில் சேஃபாக இருக்குது. அங்கே ஒரு பாருங்கள், உள்ள ஒரு நண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். நண்டு. ஏய் நண்டு உள்ளே ஓடிட்டியா? சரி, அந்த கார்னரில் ஒரு நண்டு இருந்துச்சு, உள்ளே ஓடிட்டு. நல்லா பெரிய நண்டாக இருந்தது. நிறைய நண்டு இருக்கும், ஃபிஷ்லாம் இருக்கும். ஏன்னா நான் அந்த இடத்துல தண்ணி கொட்டுதுல, நான் ஆல்ரெடி இந்த புயல் டைம்லேயே போட்டிருப்பேன். அந்த சைடு புயல் டைம்லேயே தண்ணி கொட்டுறது. இப்போ மறுபடியும் லைட்டாக தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சவுண்டு கேட்குது. ஏ இங்கேருந்து இந்த மழை தண்ணி தான் இப்போதைக்கு. இது வெள்ளை தண்ணி இல்லை, நல் இது மழை தண்ணி. ஜஸ்ட் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இந்த பக்கம் அப்படியே பாஸ் ஆகுது. ஸோ இதுவே பாருங்களேன், அப்படியே வில்லேஜில் இருக்க மாதிரி இருக்கும். இதுவே நல்லா அழகாக வில்லேஜில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பாப்புக்குட்டி நல்லா என்ஜாய் பண்ணுவாள். ஏய் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டா பிள்ளை. ஏன்னா கல்லள்ளி கல்லள்ளி உள்ளே போட்டுட்டு இருப்பா. கல்லள்ளி உள்ளே போட்டுகிட்டே இருப்பா. அங்கே இருக்க பாதி கல்லை உள்ளே அள்ளி போட்டது என்ன இவா தான். அழகாக போயிட்டுருக்கான். ஏய் பாப்புட்டி, ஓகே மக்களே, thank you. நாங்கள் அந்த மாதிரி விளாட போகிறோம். பாப்பா உள்ளே விழுந்துடாத தங்கமே. ம் போட்டுரு போட்டுரு, அவ்வளோதான். ஆ வந்துடணும் போட்டுட்டு. ஆ இதே வேலை, இந்த பக்கமும் அந்த பக்கமும் கல்லள்ளி போட்டுட்டு இருக்கதே. தங்கமயிலு பார்த்து அதை தாண்டி போகக்கூடாது, இங்கே நின்னே போடணும், வேற விழுந்துருவ. ம் அவ்வளோதான். ரொம்ப பக்கத்தில் போகக்கூடாது, இங்கே நின்னே போடு, அங்கே நின்னே போடு. ஆ அங்கே நின்னே போடு. ம் போடுடாம்மா. ஏ அப்பா ஏ அப்பா, பவுலிங் பண்ணுறதா நினைப்பு. ம் சரி, ஓகே, பாய் சொல்லிடுங்க. சே பாய். இங்கே இருக்கு, இங்கே அங்கே அம்மா பார்த்து பாய் சொல்லு. பாய் பாய். Pratiksha busy.